சார் அதான் சார், உங்க படத்துக்கு சென்சார்லாம் வாங்கிட்டீங்களா? ஏன்னா இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கே வந்து சென்சார் பிரச்சனை இருக்கு.
இருக்குது. ஆனால் நம்ம படத்தோட சென்சர் நடந்துட்டு இருக்குது. நமக்கு மு முப்பதுக்கு தானே இது, நமக்கு இருபது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி நமக்கு சென்சர் கிடச்சிடும்.
சார், அதே மாதிரி சின்ன பட்ஜெட் படம் வந்து தேட்டர் வந்து கிடைக்காம கம்ப்ளைண்ட் இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
தியேட்ரு கொஞ்சம் கம்மியானாலும் படம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தியேட்ரு கிடச்சிடும். அது மலையாளம் இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, கண்டென்ட் படம் நல்லா இருந்துச்சுன்னா தியே தியேட்ரு கிடச்சிடும். ஃபஸ்ட் டைமில் ஆர்டிஸ்ட்டை பார்த்துக்கிட்டு பேனர் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் தியேட்ரு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது எல்லா இடத்துலையும் அப்படி தான், இங்கே இருந்தாலும் கேரளாவில் இருந்தாலும் அப்படி தான். ஆனால் படம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தியேட்ரு கிடச்சிடும்.
இந்த படம் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே ரிலீஸ் ஆகுதா? தமிழ், மலையாளம்?
இப்போது ஃபஸ்ட் டைமில் இங்கே மலையாளத்தில் தான் ரிலீஸ் பண்ணது.
டைரக்ட் மலையாளம்.
ஆ, டேரக்ட் மலையாளம் தான் செய்கிறது.
சார், நிறைய படங்கள் வருது. இதெல்லாம் சார் டிஃப்ரெண்டா பண்ணிருக்கீங்க.
ஆமாம், இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி அப்படி அப்படி தான் இருக்குது. ஆனாலும் இந்த படத்துக்குள்ளே கொஞ்சம் ஹாரர், போன காலத்திலேருந்து நிறைய விஷயத்தை சொல்கிறது. ரெகுரம்னா சும்மா ஒரு கேரக்டர் நேம் மட்டும் இல்லை. கேரளாவை பொறுத்த வரைக்கும் தெற்கன் கேரளத்தில் அந்த ஒரு முன்னாடி இருந்தால் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஸ்டோரி, அதை வச்சு தான் ரகுராம் அப்படி தான். அதுதான் ரகுராமோட ஸ்ட்ராங்.
சார், அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்குனீங்களா? நடந்த நடந்த சம்பவம் வந்து ஸோ ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி நடந்த சம்பவம் சொல்றீங்க சார்.
யார்? ஆ
அவங்கள்ட்ட பெர்மிஷன்லாம் வாங்குனீங்களா?
ஆமாம், பரமேஸ்வரம் வாங்கியிருக்கு.
அப்படிதான் நீங்க பேசும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி மலையாளத்துல தான் ஃபுல் ஃபிளெஜ்டா வில்லனா வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. தமிழ் படங்கள்ல உங்களை வந்து அங்கீகரிக்கலையா இன்னும் ஃபுல் ஃபிளெஜ்ல வில்லனா? ஏன்னா நீங்க சொன்னீங்க
இப்போ இப்போ இப்போதான் அங்கீகரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இத்தனை நாள் அங்கீகரிக்கலன்றீங்களா?
அதாவது வில்லன் கூட ஹீரோ கூட நடிச்சதுனால தான் வந்து மற்ற லாங்குவேஜ்லயுமே என்னை கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ அங்கீகரிக்காம மற்ற லாங்குவேஜ் கூப்பிட மாட்டாங்களே. இங்க வந்து
நீங்க சொல்லும் போது மலையாளத்துல தான் வந்து என்னை வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா இது வரைக்கும் பதினெட்டு படங்கள் பண்ணியிருக்கேன்.
மலையாளத்தை தான் மலையாளத்தை தான் நான் சொல்லலை. மலையாளத்துல இருந்து இங்க நம்ம சின்ன சின்ன ரோல்ல பண்ணியிருந்தாலும் அங்கிருந்து கூப்பிட்டு பிக்கப் பண்ணி அங்க பிக் பண்றாங்களா, செலக்ட் பண்றாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ஸ் கூட நடிச்சவங்களையும் அடையாளம் கண்டு கூப்பிட்டு அங்கே நடிக்க வைக்கிறாங்க மெயின் வில்லனா. அதை பார்த்துட்டு இப்போ இங்கேயும் இப்போ மெயின் வில்லனா இப்போ நிறைய படங்களை பண்ணிட்டு தான் இருக்கு. ஃபஸ்ட் பட் ஃபர்ஸ்ட் எங்கேருந்து செலக்ட் பண்றாங்கன்னும் போது அது மலையாளத்துலேருந்து கூப்பிடுறாங்க. ஸோ என்னை மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இங்கேருந்து கூட்டின்னு போய் பெரிய பெரிய படங்களை மெயின் வில்லனாலாம் நடிக்க வச்சிருக்காங்க, நடிக்க வைக்கும் கூப்பிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால் இங்கே பண்ணலன்னு இல்லை, இப்போ அதை பார்த்துட்டு இப்போ இங்கேயும் பண்ண கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய ஸ்டார்ஸ் படத்தில் பண்ணணும்னு ஒரு முயற்சி பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி நடந்ததுன்னா இன்னும் சந்தோஷம். நிறைய புது முகங்கள் புது முகங்கள் நடிக்கிற படங்களை மெயின் வில்லன்லாம் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்ல. இப்போ அதுவே வந்து இன்னும் பெரிய ஸ்டார்ஸ் படத்தில் கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக பண்ண முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அது இப்போ கிடைச்சிட்டு இருக்கு, ஒன் பை ஒன்னாக பண்ணுவேன் நான்.
ஆனா நீங்க விஜய் சாரோட நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க, அரசியல் போயிட்டாங்க.
ம்
இப்போ ஒரு படம் வந்து நாளைக்கு வருமா வரமா டவுட்ல இருக்கு. நீங்க ஒரு நண்பர் என்ன பாக்குறீங்க?
உண்மையிலேயே எனக்கு வருமா வருவா வராதான்ற டவுட்டு இல்லை. இப்போ காலையில் நான் வரும்போது கேள்விப்பட்டேன், அது கண்டிப்பாக வரலன்னு தான் கேள்விப்பட்டேன். அது உண்மையிலேயே மனசை பாதிக்க தான் செய்யுது. ஏன்னா அப்போ விஜய் சார் மட்டும் இல்லை, எந்த படமுமே வந்து செலவு பண்ணி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. அது சொன்ன தேதியில் ரிலீஸ் ஆனால் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அது வரலங்கிற போது மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
சின்ன படங்களுக்கு வந்து அது நடிக்கிற ஆர்டிஸ்ட் தான் வந்து பெரிய ப்ரொமோஷனா இருப்பாங்க. இந்த படத்துல வந்து பெரிய ஆர்டிஸ்ட்னு பாத்தீங்க அப்படின்னா ராதாரவி சார் இருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரொமோஷன்ஸ்க்கு ஏன் வரல, கூப்பிடலையா, எதனால, என்ன காரணம்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து எல்லாருமே ப்ரொடக்ஷனில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க. நான் கூடும்போது நான் சொன்னேன், ஏழாம் தேதியிலேருந்து நான் வேறு கம்பெனிக்கு டேட் கொடுத்துருக்கேன் மேடம், என்னால் வர முடியுமா தெரியல, ஒருவேளை டேட்டு ஐ மீன் ஷூட்டிங் ஏதாவது போஸ்ட் பண்ணாச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வரேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக வரேன்னு தான் சொன்னேன். ஸோ எல்லா நடிகர்களுக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஆக்சுவலாக என் ஷூட்டிங் போஸ்ட் பண்ண ஆயிடுச்சு பொங்கலுக்கு அப்புறம், அதனால தான் இங்கே வர முடிஞ்சது. ஒருவேளை நான் இன்னைக்கு இங்கே வந்துடலைன்னா என்னையும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. பட்டு இது வந்து எல்லாருமே வேணும்னே பண்ணுறது இல்லை. வரணும் சின்ன
ப்ரீ பிளான்டா வந்து முன்னாடியே வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லி தான் வைக்கிறாங்க எல்லாருமே. இந்த மாதிரி வரலைன்னா எப்படி?
இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு மாதம் முன்னாடி கொடுத்த டேட், பட் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா தெரியல, பட் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, நான் வந்திருக்கேன். ஒருவேளை மற்ற நடிகர்களுக்கும் இந்த மாதிரி டேட் ப்ராப்ளம் இருந்தனால வராமல் இருக்கு. இது வந்து யதார்த்தமாக நடக்கிறது தான். யார் ஒருத்தருமே வரணும்னு தான் நினைப்பாங்க.
சார், ரெண்டு பெரிய படம் சார் ரெண்டு பெரிய படங்கள் இந்த மாசம் ரிலீஸ், எப்படி சென்சார் ஆகி ரிலீஸ் ஆகிடும். நீங்க ஹீரோ பண்றதுனால சிவகார்த்திகேயனுக்கும் விஜய் போட்டியா உங்க படத்தை ரிலீஸ் பண்றீங்களா?
அதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போதான் இப்படி வளர்ந்துட்டு இருக்கோம், நீங்க எங்கேயோ போய் மேலே போய் வைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. போட்டியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எங்க படம் ஜெயிச்சா போதும், சந்தோஷப்படுவோம்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, இப்போ வர நடிகர் ஆக்ட்ரஸ் எல்லாமே வந்து கிளாமரை பேஸ் பண்ணி தான் வராங்க அப்படின்னு சொன்னீங்க. எதை எதை போய் எதை பேஸ் பண்ணி சொல்றீங்க, யாரை சொல்றீங்க,
இப்போ நீங்கள் வரது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நாங்கள் செலக்ட் பண்ணி வந்தோம். அதாவது தேவயானி, நான், சுவலக்ஷ்மி, நாங்கள் எல்லாமே ஒரு ஜானரில் வந்தோம், ஓகேங்களா? பட் இப்போ நீங்கள் ஜானரே பார்த்தீங்கன்னா Glamour பேஸில் தாங்க இருக்குங்க. முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டிங்க, majority of the heroines, I can't very very few people we can say that they're not.
யாரை சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? யார் எதை எந்த படத்தை பத்தி சொல்றீங்க?
தவிர்த்து எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நல்லா ஹோம்லியாக வருவாங்க, அடுத்த படத்தில் இமீடியட் Glamour வந்துடுறாங்க. அந்த சேம் ஜானர் இப்போ சுவ சுவலக்ஷ்மி, நம்ம தேவயானி, இப்போ நாங்கள் பண்ண மாதிரி அதே மாதிரி ஹோம்லியாகவே போகிற ஹீரோயின்ஸ் இப்போ யாருமே கிடையாதுங்க. ஃப்ராங்காகவே சொல்ல போனால் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஹோம்லி, அடுத்தது பார்த்தா ஜஸ்ட் ஆப்போசிட்டா Glamour பண்றாங்க. இப்போ Glamour தான் போட்டி போடுறாங்க. அது அழகி அழகி போட்டி தான் நடக்குதே தவிர நடிப்புல போட்டி நடக்கல ஃப்ராங்கா.
அதே மாதிரி இப்போ தமிழ் படங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் நடிகைகளை வந்து நடிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அது மாதிரி ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
That's very ட்ரூன்னு. உண்மையிலேயே நாங்களாம் தமிழ் நடிகைகள், நாங்களாம் எத்தனையோ படங்கள் எங்களை புக் பண்ணியிருக்கலாம். பட் மலையாளத்தார் தான் எங்களை கூப்பிட்டு புக் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து எங்களுக்கு விமான டிக்கெட்டை கொடுத்து ஹோட்டல் ரூமை கொடுத்து புக் பண்றாங்க. ஆனால் சென்னையிலேயே எங்கள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, எங்களை திரும்பி கூட பார்க்கல. அது என்னவோ தெரியல, தமிழ்ல ஒரு ஃபேஷன், மலையாள ஹீரோயின்ஸ் கொண்டு வருவாங்க, மும்பை ஹீரோயின்ஸ் கொண்டு வருவாங்க. தமிழ் ஹீரோயின்ஸ் ஆனால் நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் முன்னுக்கு வந்திருக்கோமே தவிர மெஜாரிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் மலையாள ஹீரோயின்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.